அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியா மீது கடுமையான வரி விதிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதனால் இந்திய பொருளாதாரம் பாதிக்க தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டின் முக்கிய ஏற்றுமதி மையமாக விளங்கும் திருப்பூர் டாலர் சிட்டி என்ற பெயரில் உலகளவில் புகழ் பெற்றுள்ளது. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கி இந்தியாவின் வெளிநாட்டு வருமானத்தில் முக்கிய பங்காற்றி வரும் இந்த நகரம் தற்போது அமெரிக்கா விதித்துள்ள புதிய சுங்க வரிகளால் பெரும் நெருக்கடியில் சிக்கியுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு நடவடிக்கை எடுக்க கோரி பல மாநில முதலமைச்சர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் பிரதமர் Modi இதுவரை மௌனம் காத்து வருகிறார். இந்த நிலையில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் மாநிலம் முழுவதும் நடத்தப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டம் மாபெரும் வெற்றியடைந்ததாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தற்போது வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தில் உள்ள முதலமைச்சர் சமூக வலைதளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி தாங்கள் ஆதரித்த முன்னாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களின் கொள்கை காரணமாக தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் பல மாநில இளைஞர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் உயிர் நாடியாக விளங்கும் திருப்பூர் கடுமையாக பாதிக்கப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். குஜராத்தில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்களுக்கு குறைந்த விலையில் ரஷ்ய கச்சா எண்ணெய் வழங்கப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் திருப்பூர் ஏற்றுமதி தொழிலாளர்கள் சுங்கவரி நெருக்கடியில் சிக்கியுள்ளனர். மத்திய அரசு நாட்டின் தொழிலாளர் நலனை புறக்கணித்து குறிப்பிட்ட மாநிலத்தின் நலனையே முன்னிறுத்துவது எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி எழுப்பியுள்ளார். திருப்பூர் ஏற்றுமதியாளர்களின் நெருக்கடிக்கு தீர்வு காணும் வகையில் மத்திய அரசிடம் முன்னதாகவே கடிதம் எழுதி பரிந்துரைகளை வழங்கியிருந்ததாகவும் அதனை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவுடன் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி சுங்க வரி பிரச்சினைக்கு தீர்வு காணுங்கள். இதன் மூலம் விஸ்வகுரு என்ற பட்ட பெயருக்கு தாங்கள் உரிய நீதி செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் Modi க்கு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று உணர்வுகளை பகிர்ந்த அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்த பதிவின் மூலம் திருப்பூர் தொழில் நெருக்கடி சாதாரண பொருளாதார பிரச்சனை அல்ல, ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதார சிக்கலாக மாறியிருப்பதை ஸ்டாலின் வெளிப்படையாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் விளைவுகள் எதிர்காலத்தில் இந்தியாவின் ஏற்றுமதி தரவுகளிலும் வேலைவாய்ப்பு நிலைகளிலும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் மத்திய அரசு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை முதலமைச்சரின் வலியுறுத்தலாகும். முன்னதாக 2014ஆம் ஆண்டு பிரதமர் Modi வெளியுறவு கொள்கையை பன்முகத்தன்மையை நோக்கி திருப்பியுள்ளார். தேசம் முதலில் என்ற அடிப்படையில் பிரதமர் Modi யின் வெளியுறவு கொள்கை மற்றும் ராஜதந்திரம் அமைந்துள்ளது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் முக்கிய பங்காற்றுகிறது. அமெரிக்காவுடன் குவாடில் பங்கேற்கிறது. சீனா ரஷ்யாவுடன் இணைந்து பிரிக்ஸை ஏற்படுத்தி செயல்படுத்துகிறது. G7 நாடுகளுடன் சேர்ந்து கொள்கிறது. உலகளாவிய தெற்கை முன்னின்று வழிநடத்துகிறது. சர்வதேச நாடுகளுடன் தான் தேவைக்கு இந்தியா லாபகரமான வர்த்தகத்தை செய்கிறது.
ஈரானில் துறைமுகங்களை கைப்பற்றுகிறது. ரஷ்யா, பிரான்ஸ், இஸ்ரேலிடமிருந்து ஆயுதங்களை வாங்குகிறது. ஆர்மேனியா, அமெரிக்கா, பிலிப்பைன்ஸ்க்கு ஆயுதங்களை விற்கிறது. உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு மத்தியஸ்தம் பேசுகிறது. இப்படியெல்லாம் இந்தியா ராஜநடை போடுவதற்கு எல்லா விஷயங்களிலும் நாடு தன்னிறைவுடன் விளங்குவதுதான் காரணமாகும். வெளிநாட்டு நிதியை நம்பியிருக்காத இந்தியா 65 நாடுகளுக்கு மேல் சுமார் 48 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் உதவி செய்துள்ளது. கோவிட் காலத்தில் உடனடியாக 160 நாடுகளுக்கு தடுப்பூசிகளை இந்தியா வழங்கியது. சர்வதேச அளவில் இயற்கை பேரிடர் தொடங்கி கடற்கொள்ளைய தாக்குதல்கள் வரை எந்த பிரச்சனைக்கும் இப்போதெல்லாம் இந்தியாவை முதலில் உதவிக்கரம் நீட்டுகிறது. இயற்கையாகவே மேற்கு வங்க கிழக்கு நாடுகளுக்கு இடையேயும் ஐரோப்பா மற்றும் ஆசிய நாடுகளுக்கு இடையேயும் ஒரு நட்பு பாலமாக இந்தியா அமைந்துள்ளது. அதிலும் விஸ்வாமித்திரனாக பிரதமர் Modi செயல்படுவதால் இந்தியா விஸ்வகுருவாக அனைத்து நாடுகளுக்கும் வழிகாட்டுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.